இயக்குனர் முதல் ஹீரோயின் வரை உறுதி செய்த Vijay, தீயா தயாராகும் thalapathy 69. Vijay thalapathy 69 படத்துக்கு பிறகு நடிப்பிலிருந்து விலக போறாரு. இந்த படத்தை யார் இயக்குவார் அப்படிங்கிற கேள்விதான் எல்லார்கிட்டமும் இருந்துச்சு. தற்போது Atlee தான் அந்த படத்தினுடைய இயக்குனர் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளியாகிட்டு இருக்கு. Vijay அரசியல் கட்சி துவங்கியதால thalapathy 69 படத்திற்கு பிறகு நடிப்பிலிருந்து விலகிற போறேன் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை அறிவிச்சிருக்கிறாரு. thamizhaga vetri kazhagam அப்படிங்கிற கட்சியை துவங்கிய Vijay 2026ஆம் ஆண்டு தேர்தலில் தான் போட்டியிட போறதா சொல்லியிருக்கிறாரு. மேலும் நடிப்புல இருந்து முழுமையாக விலகுவதாகவும் அவர் சொல்லியிருந்தது Vijay ரசிகர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்தது அப்படிங்கிறத தான் நம்ம ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த சோகம் ஒரு பக்கம் இருந்தாலும் thalapathy 69 திரைப்படத்தை யார் இயக்க போறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பும் இன்னொரு பக்கம் இருந்தது. தற்போது வெங்கட் பிரபுவோடனுடைய g.o.a.t படத்தில் நடிச்சிட்டு இருக்கிற Vijay இந்த படப்பிடிப்பு முடிந்ததும் தளபதி 69க்கான அறிவிப்பை வெளியிட போறாரு. ஆனால் அதுக்குள்ளேயே தளபதி 69 இயக்குனர் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ரசிகர்கள் ரொம்பவே ஆர்வமாக இருக்காங்க. கார்த்திக் சுப்ராஜிலிருந்து ஆர்ஜே பாலாஜி வரைக்கும் பல இயக்குநர்களுடைய பெயர்கள் அடிபட்டு இருக்கு. ஒரு நாள் கார்த்திக் சுப்புராஜ் தான் thalapathy 69 படத்தை இயக்க போறாருன்ற செய்திகள் வருது. ஆனால் மறுநாள் வெற்றிமாறன் தான் விஜயினுடைய கடைசி படத்தை இயக்க போறார் அப்படிங்கிற மாதிரியான தகவல்கள் வெளிவருது. இப்படி பல இயக்குநர்களுடைய பெயர்கள் அடிபட்டுட்டு வர்ற இந்த நிலையில தற்போது இன்னொரு தகவல் சோசியல் மீடியாவில் ரொம்பவே ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. அதாவது விஜயினுடைய கடைசி திரைப்படமான thalapathy 69 அவரோட ஆஸ்தான டைரக்டரான Atlee தான் இயக்க போறதா செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. விஜயை வச்சு தெறி, மெர்சல், பிகில்னு ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்த Atlee மறுபடியும் விஜயோட இணைய போறார் அப்படின்ற தகவல் கடந்த சில மாதங்களாகவே பேசப்பட்டு இருந்துச்சு. Atlee கூட மறுபடியும் Vijay இணைவதை போலவே நிறைய பேட்டிகள்லையும் அவர் பேசிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. அது மட்டும் இல்லாமல் sun pictures நிறுவனத்துக்காக Atlee ஒரு படம் இயக்க இருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்தது. ஸோ அந்த படம் கண்டிப்பாக விஜயோட படமாகவே இருக்கும் அப்படின்னும் சொல்லப்பட்டது. அதன்படி இப்போ விஜயினுடைய thalapathy 69 திரைப்படத்தை sun pictures தயாரிக்க Atlee இயக்க போறதா தகவல்கள் வந்திருக்கு. மேலும் anirudh தான் இந்த படத்துக்கு இசையமைக்க போறதாகவும் இந்த படத்தினுடைய ஹீரோயினா Samantha இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. Vijay, Atlee, anirudh னு மாசான கூட்டணியில thalapathy 69 உருவாக இருப்பதா பரவலாகவே பேசப்பட்டுட்டு இருக்கு. என்னதான் அட்லியோட திரைப்படங்களுக்கு நிறைய கிரிட்டிசிசம் வந்தாலும் அந்த படங்கள் எல்லாமே எல்லா ரசிகர்களாலையும் கொண்டாடப்படும் படமாகவும் வசூல்ல சாதனை படைச்ச படமாகவும் தான் இருக்கு. ஸோ thalapathy 69 திரைப்படத்தை Atlee இயக்குனா கண்டிப்பாக பெஸ்ட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் Vijay ரசிகர்களுடைய விருப்பமாகவும் இருக்கு.